கரூரில் தவெக தலைவரும் நடிகருமான விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் குழந்தைகள், பெண்கள் என மொத்தம் 41 பேர் இறந்துட்டாங்க. இந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவின் தலைவராக மூத்த IPS அதிகாரியும் ஐஜியுமான அஸ்ரா கார்க் நியமிக்கப்பட்டிருக்காரு. கரூர் விவகாரத்துல நீதிமன்றம் ஏன் இவரை நியமித்திருக்கு, இவர் யாரு, இவரோட பின்னணி என்ன அப்படிங்கிற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு பற்றி விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்து உத்தரவிட்டிருக்கு. இந்த குழுவின் தலைவர் ig asra garg. Asra Garg தமிழ்நாட்டில் மூத்த IPS அதிகாரிகளில் ஒருவர். தற்போது தமிழ்நாடு வடக்கு மண்டலத்தின் ஐஜியாக செயல்பட்டுட்டு வராரு. அஸ்ரா கார்க் பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலாவில் பிறந்தவர். அங்கு பள்ளி படிப்பை முடித்த இவர் அதற்கு பிறகு தாபர் பல்கலைக்கழகத்தில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை முடித்தார். இவருடைய பெற்றோர் பேராசிரியர்களாக பணியாற்றியவர்கள். UPSC தேர்வு எழுதி கடந்த 2004ஆம் ஆண்டு தமிழ்நாடு கேடர் IPS ஆனாரு அஸ்ரா கார்க். 2004ஆம் ஆண்டில் IPS பணியில் சேர்ந்த இவர் வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரில் உதவி சூப்பரண்டாக தன்னுடைய பணியை தொடங்கினார். இதனையடுத்து 2008 முதல் 2010 வரை திருநெல்வேலி மாவட்ட எஸ்பியாக பணியாற்றினார். அப்போது கந்துவட்டி கொடுமையை ஒழிக்க கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காரு. இதற்காக சிறப்பு படை அமைத்து அதிரடி நடவடிக்கைகளையும் எடுத்திருக்காரு. இதனால பொதுமக்களிடையே இவருக்கு நல்ல பெயரும் கிடைத்தது. அதேபோல் சாதி பிரச்சனைகள் உள்ளிட்ட இடங்கள்ல சிறப்பு கவனம் செலுத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்தவர். அதற்கு பிறகு மதுரை எஸ்பி ஆனார். தேர்தலில் பணப்பட்டுவாடாவை தடுத்து நிறுத்தியதன் காரணமாக இந்திய தேர்தல் ஆணையமே இவருக்கு பாராட்டு தெரிவித்திருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2006 முதல் 2011 வரையிலான காலகட்டம் மதுரை மு.க. அழகிரியின் கோட்டையாக இருந்த காலம். மு.க. ஸ்டாலினே மதுரையில ஏதாவது நிகழ்வு அப்படின்னா அதை தவிர்க்கும் அளவுக்கு அழகிரியினுடைய கை ஓங்கி இருந்த காலம் அது. அந்த நேரத்துல 2011 சட்டப்பேரவை தேர்தல் வந்தது. தேர்தல் ஆணையத்தின் கைக்கு அதிகாரம் போனதும் மதுரையில யாரை போட்டா தேர்தலை அமைதியாக நடத்தலாம் அப்படின்னு யோசித்தவங்க மதுரை மாவட்ட கலெக்டராக சகாயம் IAS அவர்களையும், கமிஷனராக கண்ணப்பன் IPS, மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக asra garg SP ஆகியோரை நியமித்தது. இவர்களது அதிரடிக்கு முன்னால் மு.க. அழகிரியினுடைய தேர்தல் வியூகங்கள் எல்லாமே தோற்று போனது. 2010 மதுரை மாவட்ட எஸ்பியாக பொறுப்பேற்ற போது உத்தமபுரம் கிராமத்துல தலித் மக்கள் நுழைய முடியாதபடி எழுப்பப்பட்டிருந்த தீண்டாமை சுவரை அகற்றுவதில் முக்கிய பங்காற்றினாரு அஸ்ரா கார்க். அவரது இந்த நடவடிக்கை மாநிலம் முழுவதுமே அவருக்கு பெரும் பாராட்டுகளை பெற்றுத்தந்தது. பிறகு தேனி மாவட்டத்தில் பணியாற்றிய போது தேவநாதப்பட்டியில் 2003 HIV பாதிப்பு உள்ள நபருடன் பெண்ணுக்கு நடக்கிருந்த திருமணத்தையும் தடுத்து நிறுத்தினார்.
அஸ்ரா கார்க்கை பொறுத்தவரை தான் பணியாற்றிய அத்தனை இடங்களிலும் சிறப்பாக செயல்பட்டு மக்களின் நம்பிக்கையை பெற்றவர். டிஐஜி அந்தஸ்தில் மத்திய அரசு பணிக்கு சென்ற அஸ்ரா கார்க் சிபிஐயில் சூப்பரண்டாக பணியாற்றினார். அப்போது அஸ்ரா கார்க் ஒரு வழக்கை எப்படி துல்லியமாக புலனாய்வு செய்து விசாரித்தார் என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கு. டெல்லி அடுத்த குர்கானில் இருக்கக்கூடிய ரியான் இன்டர்நேஷனல் பள்ளி கழிவறையில 2017ஆம் ஆண்டு 7 வயது மாணவர் பிரத்யுமன் தாக்கூர் கொல்லப்பட்டு சடலமாக கிடந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இது தொடர்பாக ஹரியானா போலீசார் பள்ளி பேருந்தின் நடத்துனர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தாங்க. இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில அப்போது சிபிஐல இருந்த அஸ்ரா கார்க் சிபிஐயின் சிறப்பு குற்றப்பிரிவை கண்காணித்துட்டு வந்தாரு. அஸ்ரா கார்க் தன்னுடைய குழுவுடன் சேர்ந்து புலன் விசாரணை நடத்தி அந்த பள்ளி பேருந்து நடத்துனர் குற்றவாளி இல்லை என கண்டறிந்ததோடு தனது விசாரணையின் முடிவில் பள்ளியில் படிக்கும் ஒரு 16 வயது மாணவன் இந்த கொலையை செய்ததாக கூறி உண்மையான குற்றவாளியை கைது செய்தார். 7 வயது மாணவனுக்கு மட்டுமல்ல, அந்த பஸ் கண்டக்டருக்கும் நீதி கிடைக்க வழி செய்தவர் தான் அஸ்ரா கார்க். பிறகு மீண்டும் தமிழ்நாட்டுக்கு திரும்பினார். தெற்கு மண்டல ஐஜியாக 2022இல் பணியாற்றினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கு தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனென்றால் இந்த வழக்கில் எம்எல்ஏ மற்றும் ஏடிஜிபி ஆகியோர் சம்பந்தப்பட்டு இருந்ததே இதற்கு முக்கிய காரணம். திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்த இந்த சம்பவத்துல அப்போது ஐஜி பொறுப்பில் அஸ்ரா கார்க் இருந்தார். இந்த சம்பவத்தில் கடத்தலில் தொடர்புடையவர் தன்னை விட உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர் அப்படின்றது தெரிந்தும் உயரதிகாரி என்று கூட பார்க்காம ஏடிஜிபி ஜெயராமன் மீதே கைது நடவடிக்கையை எடுத்தவர். அஸ்ரா கார்க்கின் பல துணிச்சலான நடவடிக்கையின் காரணமாக பலராலும் பாராட்டு பெற்றவர். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலையும் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டு குற்றவாளிகளை கண்டறிந்திருக்காரு. பிறகு சென்னை தெற்கு மண்டல சட்டம் ஒழுங்கு பிரிவின் கூடுதல் போலீஸ் கமிஷனராக செயல்பட்டார். 2024ஆம் ஆண்டிலிருந்து வடக்கு மண்டல ஐஜியாக பணியாற்றி வருகிறார் அஸ்ரா கார்க். தற்போது அவர் தமிழ்நாடு வடக்கு மண்டலத்தின் ஐஜி பொறுப்பில் உள்ளார். இந்த மண்டலத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அடங்கும். இந்த பொறுப்பில் அவர் மாநிலத்தின் சட்ட ஒழுங்கை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றிட்டு வராரு. கரூரில் நிகழ்ந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த வழக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வழக்கை விசாரிக்க அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டிருக்கு. நிகழ்ச்சி நடைபெற்ற விதம், கூட்ட நெரிசலுக்கு காரணமானவர்கள் யார், பாதுகாப்பு குறைபாடுகள் எப்படி ஏற்பட்டது, மேலும் தவெக நிர்வாகிகள், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மற்றும் காவல்துறையினரின் பொறுப்பு குறித்து முழுமையான அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளனர் அஸ்ரா கார்க் தலைமையிலான குழு. நேர்மையான அதிகாரியாக பல்வேறு அதிரடிகளை மேற்கொண்டு வரும் அஸ்ரா கார்க் ஐஜியின் அறிக்கையை அறிந்து கொள்ள பலரும் ஆவலோடு காத்து கொண்டுள்ளனர்.